அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி அது பெரியவருக்கு இல்லைன்னு சும்மா ஏமாத்தி நிற்கக்கூடாது மறு ஒருத்த எங்கள் அப்பா செத்து போயிட்டான் நான் ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோ எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு மறுபடியும் பிறகு போகிறதில்ல அவர் இல்லை அவர் போய் ஏன் நாற்பதாவது நாள் நான் மசூதியில் கொண்டாடணும் சொல்லுமா ஒரு கிறிஸ்துவன் எங்கள் அப்பா இறந்துட்டார் அவர் போயிட்டா போக போகிறது இருக்க போகிறதில்ல அவரை போய் ஏன் கும்பிட்டு ஒன்று நான் இந்து மதத்தில் இருக்கிறான் மறுபிறவி இருக்குதுன்னு அவன் கும்பிட்டுங்கிறான் நீ ஏன் கும்பிடுற இது வந்து வாயில பேசுறது வேற நிஜ செயலுக்கு வேற நிஜ செயல பாசம் உருத்துது அதனால மசூதி போட்டோம் சர்ச்சைக்கு போட்டோம் சுடுகாட்டுக்கு போய் செய்து நினைக்கிறான் ஆனா இந்துக்கள் பகிரங்கமாக செய்கிறான் மறைமுகமாக செய்கிறான் அவ்வளோதான் வித்தியாசம் ஆனா எவனும் செத்தவனை மறக்க மாட்டான் செத்தவெல்லாம் எல்லாம் இல்லைன்னா நீ நானும் இந்த உலகத்தில் இருந்துருக்க மாட்டோம் ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்துவ ஒரு இந்து இருந்துக்க மாட்டாங்க என்ன ஒரு பொழிய வேப்ப மரம் இருக்குது

உண்மையே விளக்கம் ஐயா வந்து இந்த பாடலுக்கு நிறைய கொடுத்துருப்பாரு ஒரு மனுஷனோட பாவம் இப்ப அம்மா அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைக்கு வருமா வராதா ஏன் வரும் அப்படின்னா அம்மா அப்பாவோட விந்து எப்ப இன்னொரு உயிருக்கு போச்சோ எல்லாமே சேர்ந்து தான் அங்க போவோம் அதனாலதான் ஒருத்தர் கேட்பாங்க நான் வந்து குழந்தை பெற்றுக்க போ முன்னாடி பாவம் பண்ணால் அதுக்கப்புறம் பொறுக்கிற குழந்தைக்கு அந்த பாவம் போச்சால் கரெக்டு குழந்தைகள்லாம் பிறந்துச்சுப்பா இதுக்கப்புறம் நான் செஞ்ச பாவம் என் பிள்ளைக்கு போவோமா போகாதா இந்த மாதிரி கேள்வி கூட வரும் எவ்வளோ பாரு வருமா வராதா கண்டிப்பாக வரும் ஏன்னா நாம் வாங்க நம்ம செய்யக்கூடிய பாவம் அப்படின்றது என்னென்னா ஒன்று பொண்ணாகோ பொருளாவோது நம்ம கையில் வரும் இந்த பொண்ணும் பொருளும் உணவாக ஒரு நாளைக்கு மாறும் இந்த உணவு ஒரு நாள் நமக்குள்ளே விந்துவா மாறும் நமக்குள்ளே விந்துவா மாறும் நம்மளோட உணவில் அந்த பாவமும் சேர்ந்தே வந்துடும் அது என் புள்ள சாப்பிட போகிறான் நாம் செஞ்ச பாவம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைக்கு போய்டும் அப்போ ஒரு அம்மா அப்பா எப்போ ஒரு கரு தோன்றுதோ அவங்களோட பாவம் புண்ணியங்கள் எல்லாம் அவங்க குணத்தையும் தாங்கி தான் அந்த கருவே வளரும் அதனால் தான் அம்மா அப்பா மாதிரி இருக்கிறாங்களோ இல்லையோ அவங்க பாரம்பரியலாம் எங்கள் தாத்தா மாதிரி இருக்கிறாருங்க எங்கள் ஆயா மாதிரி இருக்கிறாங்க எங்கள் அம்மா மாதிரி இருக்கிறாங்கன்னு சொன்னது ஒரு ஒரு விந்துலேயும் அவங்க பரம்பரையோட குணமும் அந்த விந்து தாங்கின்னு வருது இது இவங்களோட முடிகிற விஷயம் இல்லை அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான வித்தியாசம் விந்து விது இல்லை இது பரம்பரையோட தொடர்பு இங்கே இருக்குது அப்போ விந்துன்றது என்னென்னா நம்மளோட கர்மாவை தொடர்ச்சியாக கொண்டு போகிற ஒரு இடம் பாவம் செஞ்சவனக்கு இறைவன் பார்க்குறான் நீ எந்த வீட்டில் பார்க்கணுன்னா உன்னை விட மோசமாக ஒரு குடும்பம் இருக்குதுங்க உன்னத்தையும் அங்கே போட்டுருவான் ஏன்னா அந்த குடும்பம் தாழ்வா மாதிரி வாழையாக வந்துனே இருக்குது புரியுதுங்களா அப்போ நாம் செய்யக்கூடிய பாவமெல்லாம் விந்துன்ற கோரையில் இருக்குது தான் என்ன சொன்னார் மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை எப்போ உன் விந்து பை ஒன்று இருக்குது அதில் உன்னோட பாவமெல்லாம் முளைச்சி நிற்குது அது ஏன் அங்கே முளைச்சி நிற்குதுன்னா அந்த கோரைன்றது அங்கே இல்லைன்னா நீ யாருன்றது உனக்கு தெரிஞ்சிடும் தண்ணி தெளிவாக இருக்குது அந்த தான் என் முகத்தை நான் ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் பார்ப்பேன் ஆனால் என்ன பண்ணுது பாசி மூடி போய் கோரம் முளைச்சி போய் போய்கிடது எப்போ நான் பாசி மூடி போயிருக்கிற குளத்தில் என் முகத்தை பார்க்கணும் நான் யாரும் எப்படி தெரியணும் நான் என்ன பண்ணான் கல் எடுத்து போட்டுக்கினே இருக்கணும் போட்டுக்கினே இருக்கிற வரைக்கும் அந்த பாசி விலைக்கினே இருக்கும் நான் போகிறத நிறுத்தினால் அந்த பாசி வழக்கம் போல் வந்து மூடிக்கும் அந்த மாதிரி நம்ம மூலமான குளத்தில் எதே இந்து பையில் நம்மளோட பாவம் மூட்டை முளைச்சிருக்குது அதை நீ என்ன பண்ணான் யோகம்ன்ற வாழாளரை டெய்லி நாலு கட்டாக இருக்கணும் ஒரே நாளில் இதை வெட்டி சாய்ச்ச இடம் கிடையாது அதுக்கு யாருக்கும் வாய்ப்பும் கிடையாது அப்படி ஒருவேளை யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு பாடன்றதே தேவையில்லை குழந்தையிலே போயிடுவாங்க தம்மனை போனார் மாதிரி அவர் யாருக்கு இல்லையா அப்பா இறந்துட்டார் அவர் அப்பாலாம் இருக்கும்போது என்ன பண்ணுறது திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல ஒரு மலை இருக்குது அங்கே வந்து சில மகன்கள் சமாதி ஆகியிருக்கிறாங்க அங்கே அவர் போகிறார் இதை சின்ன வயசுலேயே போகிறாரு அங்கே வேறு விஷயத்தெல்லாம் கற்றுப்பார் இவருக்கு ஒரு பக்கம் இருக்கும் எந்த குழந்தை வயசுலேயே அப்பா ஒரு நாள் இறந்துடுறாரு அப்பா ஒரு நாள் இறந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு முதல்ல இந்த கேள்விக்கெலாம் விடையை தெரியல இது வரைக்கும் கூப்பிட்டு வந்த அப்பா இன்றைக்கி படுத்துட்டாரு ஆனால் கூப்பிட்டா வரமாட்டேன் வரலை அப்போது யாரை நான் கூப்பிட்டு வந்தேன் ஒரு கேள்வி பெரிய கேள்வி அந்த சின்ன வயசில் அவர் கிடச்சிச்சு இந்த கேள்விக்கு விடையை தெரியுமே என்ன பண்ணுறாரு அப்பா இருக்கும்போது போனால் அதே திண்டுக்கல் மலைக்கு வாசத்துக்கு ஊர்வம் போகிறார் இப்போ போய் இப்போ இந்த கேள்விக்கான விடையை அங்கே இருக்கிற ஒருத்தர் மகான்கிட்ட கேட்குறாரு கேட்டு அவர் சொல்றாரு உனக்கான இடம் இது இல்லை நீ எங்க போனோம் நீர திருவண்ணாமலை கிளம்பின யாரு காட்டி கொடுத்தனா அங்க ஒரு ஞானி இருந்தாரு அவர் இப்ப சமாஜி ஆயிட்டாரு தமிழருக்கு முன்னாடி இருந்த மகன் அவரை போய் சந்திக்கமா அவர் தான் என்ன பண்ற திருவண்ணாமலை காட்டாரு நீ நீ வந்து இங்க கத்துக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுமே இது கத்துக்க வேண்டிய விஷயம் உன்னால யார் சொல்றது ஞானி சொல்றாரு அவருக்கு தெரிஞ்சு போச்சு நீ ஒரு சுயம்பு நீ உன்னை தூண்டி உன்னை தோண்டி உன்னை தூண்டி தான் நீ உனக்கு பூத்தி எடுக்கணும் இது வெளியேருந்து உனக்கு பாடம் கொடுத்து அதனால் நீ ஞானத்தை அடையவே முடியாது நீயே உனக்கு சிற்பியாக மாற போகிற அப்போ நீ எங்கே போனோம் திருவண்ணாமலைக்கு போனோம் அவர் கை காட்டுற இடம் தான் திருவண்ணாமலை தான் இவரே அங்கே போகிறாரு புரியுதுங்களா இந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற கோரையாக இருக்கணும்னு இறைவன் விதித்தது குருநாதர் விதித்தது தான் பாடங்கள் இந்த பாடங்கள் பண்ண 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 பண்ணால் என்னாகும் பா எப்போ எத்தனை ஜென்மத்தில் பண்ண பாவமோ அந்த ஒரு இடத்துல இருக்குது ஏன் போகும்போது இதெல்லாம் ஒன்றா போக போகுது அந்த பாவம் மூட்டையும் சேர்த்து தான் போக போகுது நீ யார் உன் உடம்புக்குள்ளே உயிர் இருக்கும்போதே அந்த குறையெல்லாம் அறுக்கணும் அறுத்தா எந்த வாழை கொண்டு யோகம்ன்ற வாழை கொண்டு ஞானம்ன்ற வாழை கொண்டு தான் அதை அறுக்க முடியும் அப்படி தினமும் மொத்தமாக அறுக்க முடில ஆனால் தினமும் நாலு கட்டு அறுத்து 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 போட்டானா இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு ஒரு நாள் அது மொத்தமாக சுடுகாடாக மாறும் அப்படி அழிஞ்சிட்டா இந்த விந்து இன்னொரு கூட்டில் போக வேண்டிய வேலை இல்லை ஏன் அங்கே பாவமே இல்லையே நான் பாவம் மூட்டையை வச்சுருந்தா தானே இன்னொரு கூட்டில் போய் பிறகு போகிறான் இன்னொரு பிறவியை நான் தேட போகிறேன் இன்னொரு பிறவை இறக்கக்கூடான் ஒன்றுமே இல்லை நான் சுத்தம் ஆகிட்டா என்னை இறைவன் படைக்க வேண்டிய வேலையே கிடையாது நான் போய் எவன் சுத்தமாகறானோ அவனை போய் சேர்ந்துட போகிறான் ஏன் அவனை போய் சேரல நான் சுத்தமாகலை ஏன் அவன் சுத்தமாக இருக்கிறான் அப்போ சுத்தமாக இருக்கிற ஒரு பொருளை போய் நான் சேரணும்னா என்ன இருக்கிற இந்த குப்பையெல்லாம் ஆயிடுச்சா அப்போ நான் சுத்தமாகவேன் இதுவும் அதுவும் ஒன்று சேருவேன் மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுதிட்டு நாலு கட்டு அரிப்பீள் பாலனாகி வாழலாம் பரபிரபு சொன்னது காரணம் இதுதான் இந்த உடம்புக்கு தான் வயசாகும் நீ பாலனாவே இருப்ப ஏன் ஏன் சமீர் பாரன்றது மனசோடு ஆன்மா ஆன்மாவோட போவார் நீ அறிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பார் அங்க செல்லாது அதனால் இது சிறப்பான பதில் கொடுத்தீங்க எங்களுடைய பிரம்மசூத்தர் குழு சார்பாக வந்திருக்கிற ஐயாவனுடைய அனைத்து சார்பாகவும் உங்களுக்கு மனமார்க்கு தாழ்ந்து தெரிவித்து கொடுங்க நன்றி வணக்கம் அடுத்த ஒரு பாடலைங்க முத்து முகமணியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கும் நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலம் சொல்லியிருக்காங்க அது கொஞ்சம் விளங்க முத்து முகமடியோ முச்சந்தி வீதி இல்ல பத்தாம் எழுத அவர் தெளிவாக சொல்றாரு முச்சந்தி வீதி எங்க இருக்கு அப்படின்றத அவர் அங்க தெளிவாக சொல்றாரு முச்சந்தி வீதி எங்க இருக்கு சமயம் கங்கா யமுனா சரஸ்வதி இடைகளை பிங்கலையோட வாழ்க்கை முடிஞ்சிட்டா அவனுக்கு பேர் போனோம் பிங்களையை மறந்து சுழுமுனை நாடு ஏறி மூச்சு ஏறினால் அவன் போனோன்ற நிலை நினைச்சு வாழ்வாங்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வான தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னது இந்த சுழுமுனையில் யாரெல்லாம் ஏறினாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்வாங்கு வாழ்ந்தவங்க யாருங்க வாழவே முடியாது காலம் எல்லாரையும் அழித்து தரமட்டமாக்கிடும் அப்போ யார் வாழ்வாங்க அப்படின்னால் இந்த இரண்டு விட்டுட்டு எந்த மூச்சு சுழுமுனைன்ற மூச்சில மேலே ஏறி நின்னால் முச்சந்தி வீதி அப்ப எப்படி இருக்கும் முகம் முகம் எப்படி இருக்கான் முத்து முகம் அடியோ எப்படி இருக்கான் எப்படி இருக்கான் வெள்ளை வெளியே இருந்தாடும் வெள்ளை வெளியே ஏன் சொன்னாங்கன்னு சொன்னால் அங்க கலங்கம் அந்த முகத்துல முகத்துல கலங்கம் எப்போ வரும் மனம் கலங்கனாதான் முகத்தில் கலங்கம் வரும் மனம் தெளிஞ்சு போச்சு அதனால முகமா இருக்கும் அந்த முகத்துல கண் எப்படி இருக்குன்னா இந்த கருவலை இருக்காது திஸ் போட்டு வச்சுமே இந்த கருப்பு வலையம் இருக்காது அது மேல் நோக்கி இருக்கும் எதை நோக்கி இருக்கோம்னா பத்தாம் இதை பரப்பி பஞ்சனையில் மேல் இருக்கு ஒம்பது வாசலும் ஒரு ஒரு இடம் ஒவ்வொரு இதழ் அது எல்லாத்தையும் மூடிட்டு பத்தாம் இதை தேடி அது எங்க இருக்குன்னா மேல்நிலையில் இருக்கு அங்கே போகக்கூடிய வழி அது இந்த சிற்றம்பழத்துக்கு வந்தாதான் இங்க ஒரு ஏரி வச்சுக்கிறான் எரியவேன் முதல்ல இங்க இருக்கிற பொருளை நீ இங்கே கொண்டு வந்து நிறுத்திருப்பா இங்கே இருந்து உனக்கு ஒரு வழி சொல்கிறேன் அதே இது பத்தாம் இதை பரப்பி பஞ்சலில் மேலே அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லை வேலை அதை எப்படி வச்சுக்கணுமா அடக்கி வச்சுக்கணுமா ஏன்னா இங்கே ஓடுற மூச்சு என்னது என்னம்மா சமயது கோல் அங்கே ஓடுற மூச்சு ஆட்டுக்கு இருக்கிற வால் மாதிரி சின்னது அத்தை அடக்கி இவ்வளோ நீளமாக ஓடின மூச்சை அங்கே சின்னதாக ஆக்கி வச்சுக்கணும் அங்கே அவ்வளோதான் தான் அங்கே இடம் இருந்தது அதுக்கு மேலே அதை ஓட்ட முடியாது அத்தை அடக்கும் நிலை இல்லாத வேலையில் அந்த யாரும் வேலை இல்லைன்னா இந்த புலன் மனம் இல்லாத வேலையில் தான் அதை செய்ய முடியும் புலன் ஓடுகிற மனுஷனால் சிந்திக்கிற மனுஷனால் அங்கே போய் கனவு காணுற மனுஷனால ஒரு நாளும் அந்த இடத்த எட்டி பிடிக்க முடியாது ஆறுமில்லா வேலையில் பக்கத்து வீட்டுக்காரன் இல்லாத வேலையில் இல்லை எனக்குள்ள பத்து பேர் உட்காணுகிறான் ஐம்பலுக்குறான் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு தான் இவங்க எல்லாரும் இல்லாத ஒரு வேற ஆறுமில்லா வேலையிலே ஆறுமில்லா வேலையிலே அத்தை அடக்கும் இல்லை ஆறுமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலம் விட்டு பாறையணும் எந்த கோலம் இந்த கோலம் இல்லை புள்ளி வச்ச கோலம் இல்லை என் கோலத்தை பாரையணும் பட்டினத்தார் இடத்துல சொல்லுவாரு கற்பை அடித்தாண்டி கற்பை கண்ணி அழித்தாண்டி கற்பை குலைத்தாண்டி கற்பு குலைத்த மயம் கருவேர் அறுத்த மயம் பொறுப்பு பொருத்த மயம் அப்படின்னு ஒரு அடியாக சொல்லுவார் எதை கண்ணி அழித்தாண்டி கற்பை குலைத்தாண்டி யார் பாடுனதே பட்டினத்தார் பாடுறாரு அவருனா பொம்பளையா அவர் ஆனால் சொல்றாரு பாவனையிலே மேலே போனால் இப்படி ஒரு நிலை வரும் அலங்கோலமான ஒரு நிலை வரும் எப்படி ஒரு நிலம் வரும் ஊ நிலை கெட்டிடும் இந்த தளம் எப்படி இருக்குதுன்னு தெரியாத ஒரு நிலை போகும் அது அவர் அங்கே சொல்கிறாரு அவர் என்னை அவன் வந்தால் என்னை என்ன வேணால் பண்ணால் தெரியுமா அப்படின்றத அவர் விளக்கமாக சொல்கிறாங்க அப்படி ஒரு நிலம் வரும் அந்த இடம் எங்கே அப்படின்னா அந்த இடம் எவ்வளோ அலம்பரமான அங்கே எப்படி உயிர் ஊசலாடும் அப்படின்னா அதுதான் இந்த மேல்நிலை அங்கே தான் நமக்கு வழிகாட்டுறதுக்கு இங்கே வழிகாட்டினாவே போக முடியல இன்னும் நமக்கு அங்கே வழிகாட்டணும் அங்கே உயிருக்கான ஒரு போராட்டம் இருக்குது ஏன்னா அது ஒரு சின்ன இடம் தோலை ஏணியில் நீ நீச்சல் இல்லை இந்த மூச்சானது தோலை அணி மாதிரியே புசு புசு புசுன்னு போய் வருது ஆனால் அங்கே தோலை அணி இல்லை நூல் ஏணி இருக்கு நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதான் மால் ஒன்று பற்றி மயங்கு வாருங்க நூல் அளவு தான் அங்கே ஓட்டையை வச்சுக்கிறான் இவ்வளோ பெரிய மனசு இப்போ பெரிய உடம்பு எங்கே போனோம்னா அவ்வளோண்டு ஓட்டைக்குள்ளே நீ போயாகணும் நூலோன்று பட்டி நுனி ஏற மாட்டாதார் எது உச்சியோ அந்த இடத்துக்கு எப்படி போனோம்னா இந்த மூல ஏணி இருக்கிற அளவில் நீ மேலே ஏறி நிற்கணும் மேலே ஏறி நின்னா என்ன ஆகான்னால் மால்கொண்டி பட்டி அதை ஏற முடியாதவனால் இங்கே மால் மால்கொண்டுனால் உலகம் இந்த உலகத்திலே மயங்கி நிற்கிறான்டா மேலே ஏற முடியாதவங்களாம் செய்ய செய்யல வக்க இல்லாதவன்லாம் இங்கே மயங்கி நிற்கிறான் செய்ய முடிஞ்சவனாக மேலே ஏறி நிற்கிறான் சொல்லுவாங்க ஈ போகாத இடமில் இடத்துல எறும்பு போகும் சரி எறும்பும் போகாத இடத்துல எண்ணெய் போகும் எண்ணெயும் போகாத இடத்துல தண்ணி போகும் தண்ணியும் போகாத இடத்துல காற்று போகும் காத்தும் போகாத இடத்துல எது போகும் எது சமை போவோம் நெருப்பா போகும் உயிர் போயிடும் ஈ போகாத இடம்ல எறும்பு போவோம் எறும்பு போகாத இடத்துல எண்ணெய் போகும் எண்ணெய் போகாத இடத்துல தண்ணி போவோம் தண்ணி போக முடியாத இடத்துல காத்து போவோம் காத்தும் போக முடியாத இடத்துல மனம் போகும் மனம் தான் எங்க ஒண்ணா போகும் நூல் ஒன்று பற்றி நீ போக முடியாது உன் மனம் சுத்தம் பண்ணா அது போவோம் சுத்தம் பண்ணா போகும் அதுக்கு தான் அவ்வளோ இருக்குது அப்போ இது எல்லாத்தையும் போகும்போது ஒன்றா போவதில்லை இருக்கும்போது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும் வந்தால் இந்த பொருள் அங்கே போகும் வேற வாசலில் பானு கதவு தொண்டு போட்டு வச்சிடலாங்க உன் மனம் எவ்வளோ ச நுண்மையானதும் அவ்வளோ நீ போயாகணும் அதை தான் நன்றி நன்றி ஐயா